வெற்றி நமதே. வெற்றியாளர்களுக்கு வணக்கம். முதுகலை தமிழாசிரியர் தேர்விற்கு தயாராகி கொண்டிருப்பவர்கள், கல்லூரி பேராசிரியர் தேர்விற்கு தயாராகி கொண்டிருப்பவர்களுக்கு பயனுள்ளதாக இந்த காணொளி அமையும். இலக்கண பகுதியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய யாப்பருங்கல காரிகை, யாப்பருங்கலம் குறித்து காணொளிகள் போடப்பட்டிருக்கிறது. அதை நம்முடைய சேனலில் இருக்குது, போய் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யாப்பருங்கல காரிகை. யாப்பருங்கல காரிகையினுடைய அடிப்படை செய்திகள் ஒரு காணொலியாக போடப்பட்டிருக்கிறது, அதை பார்த்துக்கோங்க. முதல் முறையாக இந்த சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு என்ன செய்யும், உடனடியாக கிடைக்கும். சரி, முதல்ல இந்த நூலினுடைய தொடக்கமாக அமைந்திருக்கக்கூடிய தற்சிறப்பு பாயிரம், அதில் கடவுள் வணக்கம். கந்த மடிவிற் கடிமலர் பிண்டி கண்ணார் நிழல்கீர் எந்த மடிகள் இணையடி ஏத்தி எழுத்தசை சீர் பந்தம் அடிதொடை பாவினம் கூறுவன் பல்லவத்தின் சந்தம் மடிய அடியான் மருட்டிய தாழ்குழலே. இது பாடல். கந்த மடிவீர் இல்லை, கந்தம் அப்படிங்கிறது என்னன்னா நறுமணம், மடி மடிவு அப்படின்னு வந்திருக்கிறதுனால இங்கே கேடுகள், மடிவில் இல் இல்லாத, கடிமலர் நறுமணம் மிக்க மிகுதியான மலர்களை உடைய. இதில் இந்த பிண்டி அப்படிங்கிறது அசோக மரத்தை குறிக்கக்கூடியது. கண்ணார் நிழல் கீழ், அந்த அசோக மரத்தின் நிழலின் கீழ் வீற்றிருக்கக்கூடிய அருக தேவனை அவனது அடியை நான் வணங்கி, இணையடி ஏத்தி அவருடைய அடியை வணங்கி அவருடைய அடியை புகழ்ந்து, எழுத்து அசை சீர் பந்தம். இங்கே பந்தம்னு எதை சொல்கிறாருன்னா தலையை வந்து பந்தம்னு சொல்லப்படுகிறது. அப்போ தலையை பந்தம் என்று குறிப்பிடும் நூலில் யாப்பருங்கல காரிகை அப்படின்னு பார்க்கலாம். அடி தொடை பாவினம் கூறுவன், அடியை பற்றியும் தொடையை பற்றியும் பாவின் இனங்கள் நான்கு வகையான பாக்கள், வெண்பா, ஆசிரியப்பா, வஞ்சிப்பா, கலிப்பா, நான்கு பாக்கள் இருக்கிறது. இந்த பாக்களுக்கு மூன்று விதமான துறை, தாளிசை, விருத்தம்னு பாவினங்கள் இருக்கிறது. இதெல்லாம் கூறுவதுதான் இந்த நூல். பல்லவத்தின் சந்தமடிய அடியான் மருட்டிய தாழ்குழலே. பல்லவம், பல்லவத்தின் சந்தம், பல்லவம்னா தளிர், தளிரின் நிறம் மாறும் கெட, மடிய அப்படின்னா நிறம் கெட, அவருடைய பாதத்தில் போட்டு பணிந்து வணங்குகின்றேன் அப்படின்னு சொல்லி நினைச்சாரு. மருட்டிய அப்படின்னா மயங்கிய, மயங்கி உடைய பாதத்தில் அருகதேவனுடைய பாதத்தை தொட்டு வணங்கி இதையெல்லாம் கூறுகின்றேன் அப்படிங்கிற கருத்துப்பட இந்த பாடல் அமைந்திருக்கிறது. அடுத்ததாக இதனுடைய தொடர்ச்சியை நம்ம பார்க்குறதுன்னா இந்த தற்சிறப்பு பாயிரத்தை அடுத்து அவையடக்கம் இரண்டு இருக்கிறது. இந்த பாடலில் அவையடக்கம் இரண்டு பாடல்கள் இருக்கிறது. அதில் முதல் அவையடக்கம் முதல் பாடல்.
தேனார் கமல் தொங்கல் மீனவன் கேட்பதொன்னீரருவி கானார் மலைய தருந்தவன் சொன்ன கன்னி தமிழ்நூல் யானா நடத்துகின்றேன் என்றெனக்கே நகை தருமால் ஆனா அறிவின் அவர்கண் என்னங்கொல் என் ஆதரவே அப்படின்னு இந்த பாடலை என்ன செய்கிறாரு, பாடுறாரு. இந்த பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா, தேனார் கமல் அப்படின்னா தேன் நிறைந்த மனம் கமலக்கூடிய, தொங்கல்னா மாலை அணிந்த, மீனவன், மீனவன் இங்கே குறிப்பிடப்படுறது யாருன்னா பாண்டிய மன்னன். அந்த பாண்டிய மன்னன் கேட்ப தெளிந்த அருவி நீரை போல இருக்கக்கூடிய இந்த சந்தன சோலைகள் சூழ்ந்த காணார் மலைய அங்கே நிறைய கண்டு கண் குளிரும்படியாக பார்த்து மகிழும் அளவிற்கு இருக்கக்கூடிய அந்த பொதிய மலையில எழுந்தருளி இருக்கின்ற அரிய தவத்தினை உடைய முதல் ஆசிரியராகிய, அரிய தவத்தை உடைய சொன்னகன் முதன் முதலில் தமிழை ஓதிய அப்படின்னு சொல்லிட்டு முதல் ஆசிரியனாகிய அவர் சொன்ன அந்த செய்திகளெல்லாம் அகத்திய முனிவர் அருளி செய்யப்பட்ட அவருடைய அருளால் நான் என்ன செஞ்சிருக்கேன், இந்த வேலையை, இந்த கன்னி தமிழ் நூல் நான் யானா நடத்துகின்றேன், நான் அதை நானாக எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லி அவர் அந்த யாப்பிலக்கணத்தை எழுதி அந்த நூலை மகிழ்வோடு எழுதி கொடுக்கிறார். அதை பார்த்த உடனே எழுதி என்னுடைய நாவை கொண்டு நான் சொல்கிறது எனக்கே நகை தருவது போல் என்ன செய்து இருக்குது. இஃது அறிவிலியாகிய எனக்கு நகை ஊட்டுகிறது. நான் ஒரு நூல் எழுதி அந்த நூலை வெளியிடுறேன் அப்படிங்கிறது எனக்கு எனது நகையினை வர மாதிரி என்ன செய்து விளைவிக்குமாறு இருக்குது. இருந்தாலும் நான் குறைவில்லாத அறிவினை உடையவருக்கு இதை தர்றதுனால அது சிறப்புடையதாக என்ன செய்கிறது இருக்கிறது அப்படின்னு சொல்லி தன்னை அவையடக்கத்தோடு இங்கு கூறுகிறார். அவையடக்கம் 2. சுருக்கமில் கேள்வி துகடிற் புலவர் முன் யான் மொழிந்த பருபொருட்டானும் விழுபொருளாம் பனி மாலிமய பொருப்பகம் சேர்ந்த பொல்லாங்கரு காக்கையும் பொன்னிறமாய் இருக்குமென்றிவ்வாறுரைக்கும் என்றோ இவ்விரு நிலமே. சுருக்கமில் கேள்வி துகடீர், அதாவது எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் கேள்விகளில் வல்லவர்களான புலவர்கள் முன்பு யான் மொழிந்த நான் சொன்ன இந்த பருபொருளானும் அந்த சிறிய பொருள் அதாக இருந்தாலும் அது நுண்பொருள் மிக்கதாக விழுமிய பொருள் மிக்கதாக அங்கே மாறுகிறது. அது எந்த மாதிரி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, பனிமாளி மய பனி பொழிந்து இருக்கக்கூடிய அந்த பெரிய மலை பாங்கான அந்த பகுதியில் பெரிய இமயமலை தொடர் அந்த பகுதியில் சேர்ந்த பொல்லாங்கருங்காக்கை, அந்த இமயமலையில் இருக்கக்கூடிய பொல்லாத, அதாவது இழிவான பறவை என்று எண்ணக்கூடிய அந்த கருங்காக்கை கூட பொன்னிறமாய் இருக்கும் என்று அவையோர் கூறுவது போல இந்த பாடல் நான் இயற்றினது எனக்கு என்ன செய்து தோன்றுகிறது அப்படின்னு தன்னை என்ன செய்கிறாரு, இந்த மாதிரி கூறி அவையடக்கத்தோடு இந்த பாடலை கூறுகிறார். இதோட தற்சிறப்பு பாயிரம் அந்த அவையடக்கம் இந்த பகுதி முடிந்தது. இதன் தொடர்ச்சியாக வரக்கூடிய அந்த உருபியல் பகுதி நம்ம அடுத்த காணொளியில் பார்க்கலாம். உங்களுடைய நண்பர்களுக்கு பகிருங்கள். நிச்சயமாக குறிப்புகள் எடுத்து வைத்து கொண்டு படிப்பது பயனுள்ளதாக இருக்கும். வெற்றி நமதே. வாழ்த்துக்கள்.